ஹரே கிருஷ்ணா. நம்ம தினமும் வந்து ஒரு பகவத்கீதை ஸ்லோகம் பார்த்துட்டு வரோம். இன்று பார்த்தீங்கன்னா அத்தியாயம் 1 ஸ்லோகம் 11. அயனேஷு ச சர்வேஷு யதா பாகம் அவஸ்திதா பீஷ்மம் ஏவாபி ரசசந்து பவந்தக சர்வ ஏவகி. மொழிபெயர்ப்பு: படை அணிவகுப்பின் நுழைவாயில் தப்தம் போர் முனைகளில் இருந்தபடியே நீங்கள் அனைவரும் பாட்டனார் பீஷ்மருக்கு முழு பாதுகாப்பு அளிக்க வேண்டும். இந்த ஸ்லோகம் பார்த்தீங்கன்னா துரியோதனன் வந்து துரோணாச்சாரியர் மற்றும் மற்ற பெரும் பெரும் வீரர்களை பார்த்து அவங்களோட கௌரவ படையை பார்த்து கூறுற மாதிரி இருக்குது. பீஷ்மர் வந்து கௌரவோட வெற்றியை பார்த்தீங்கன்னா பீஷ்மரை நம்பி தான் இருக்குது. பீஷ்மர் வந்து பலம் வாய்ந்தவரும் அனுபவம் வாய்ந்தவரும் மூத்தவரும் ஆவார். பல போர்களை பார்த்து வெற்றி பெற்றவர். அதனால் துரியன் வந்து பீஷ்மருக்கு மிக மிக முக்கியத்துவம் கொடுக்குறார். அவரை நம்ம வந்து பல வழியில் பாதுகாக்கணும். இல்லைன்னா எதிர்த்தரப்பில் உள்ள பாண்டவர்கள் வந்து நம்ம வந்து அவரை சரியாக பாதுகாக்கலாம், அவரை வந்து கொல்லதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு துரியன் வந்து ராஜதந்திரமாக சொல்கிறார். மேலும் துரியன் என்ன நினைக்கிறாருன்னா, பீஷ்மரை வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு உதவி பண்ணுவார், நம்ம சைடு இருப்பார். அவருக்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ரொம்ப பிரியமானவர் இருந்தால் கூட பாண்டவர்களும் பீஷ்மருக்கு ரொம்ப ரொம்ப பிரியமானவர்கள் இருந்தால் கூட ஒரே ஒரு சம்பவத்தை வந்து துரியன் வந்து எப்போதுமே ஞாபகம் வச்சிருக்கிறார். என்னென்னா, சபையில் வந்து பார்த்தீங்கன்னா தர்மர், அர்ஜுனன் எல்லாரும் முன்னாடி வந்து திரௌபதியோட அவங்கள சூதாட்டம் ஆட சொல்லி திரௌபதியோட உடையை வந்து அவங்க எல்லா முன்னாடி கலைந்து அவமானப்படுத்தும் போது திரௌபதி வந்து பீஷ்மரோட வந்து கேட்குறாங்க, இந்த சபையில் வந்து தர்மமே இல்லையான்ட்டு. பீஷ்மரும் மௌனமாக இருக்கிறார். துரோணாச்சாரியிட்டையும் கேட்குறாங்க. துரோணாச்சாரியார் வந்து எதுவுமே அவர் பதில் கொள்ளாமல் அமைதியாக இருக்கிறார். பீஷ்மர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, தர்மம் வந்து மிக மிக சிக்கலானதுன்னு ஒரு வார்த்தை சொல்கிறார். இது மகாபாரதத்தில் கூறப்பட்டுள்ளது. இப்போ தர்மத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கரெக்டான ஒரு விளக்கம் கொடுக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் தர்மம் வந்து மாறுபடும். இப்போது ஒரு தொழிலாளிக்கு வந்து ஒரு தர்மம் வேறு மாதிரி இருக்கும். ஒரு பெண்ணுக்குன்னு சொல்லி ஒரு சில தர்மங்கள் இருக்குது. அவங்கவுங்களுக்குன்னு ஒரு சில தர்மங்கள் இருக்குது. ஒரு தந்தைக்கு வந்து ஒரு மகன் செய்ய வேண்டிய கடமைகள் ஒவ்வொரு தர்மங்கள் இருக்குது. அதனால் வந்து தர்மம் வந்து ஒவ்வொரு விதத்துலேயும் மாறுபடும். இது திரௌபதி வந்து தான் ஒரு பெண்ணாக கருதி அவங்க வந்து அவங்ககிட்ட நியாயம் கேட்குறாங்க, தர்மம் கேட்குறாங்க. உயர்ந்த தர்மம்னு பார்த்தா ஆத்மான்னு பார்த்தீங்கன்னா ஆண் பெண் கிடையாது. அந்த ஒரு நோக்கத்தை வந்து பீஷ்மர் வந்து விளக்கம் அளிக்கிறார். தர்மம் வந்து ரொம்ப சிக்கலானதுன்னு. அப்போ இதை வந்து அவர் வந்து துரியன் ஞாபகம் வச்சுக்கிறார். பீஷ்மர் வந்து கண்டிப்பாக வந்து கௌரவர் பக்கம் தான் இருப்பார், நமக்கு கண்டிப்பாக உதவி பண்ணுவார். அதனால் நம்ம எந்தவித சந்தேகம் வேண்டாம் அப்படிங்கிறது தான் துரியனோட நோக்கம். அதனால் பீஷ்மருக்கு நம்ம வந்து மிகுந்த பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்பது இந்த ஸ்லோகத்தில் வந்து துரியன் வந்து கௌரவரை பார்த்து வந்து எல்லா வீரர்களையும் பார்த்து கூறுற மாதிரி இந்த ஸ்லோகம் வந்து அமைந்துள்ளது. மேலும் பார்த்தீங்கன்னா துரியன் வந்து கர்வத்தினால நம்மளுடைய படை வந்து ரொம்ப பெரியது, அளவிட முடியாது. ஆனால் பாண்டவரோட படை வந்து ரொம்ப ரொம்ப சிறியது. அதாவது மகாபாரதத்தில் இந்த யுத்தம் ஆரம்பிக்கும் முன்னாடி கிருஷ்ணர் வந்து தூதுவாக போகிறார். அங்கே போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி என்னென்னா, கிருஷ்ணா சொல்கிறார், என்னோடய படைகள் வேணுமா இல்லை நான் வேணுமான்னு கேட்குறாரு. அப்போ துரியோதனன் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் வேண்டாம், அவரோட படைகள் போதும் அப்படின்னு சொல்கிறார். அவரோட படை வீரர்கள் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா பாண்டவரோட படையை விட கௌரவோட படைகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமானது, அளவிட முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் வந்து பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் எதிர்த்தாப்புல இருக்கிறதுனால பாண்டவர்கள்லாம் வெற்றி அப்படிங்கிறத மறந்து, ஏன்னா பீஷ்மர், கர்ணன், துரோணாச்சாரியார் போன்ற பல வாய்ந்த பல வீரர்கள் இருக்கிறார்கள் என்று துரியோதனன் வந்து கர்வத்தோடு வந்து அவர் வந்து இருக்கிறார். ஆனால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இருக்கிறதுனால அங்கே வந்து அவங்களுக்கு வெற்றி இல்லை அப்படிங்கிறது வந்து திருதராஷ்டிரர் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து சஞ்சய் நின்று கேட்டுக்கிட்டு இருக்கார். இந்த முழு பகவத்கீதையை பார்த்தீங்கன்னா எப்படி அமைஞ்சிருக்குன்னா, திருதராஷ்டிரர் வந்து வியாசரின் சீடனான சஞ்சயன்லேருந்து வீட்டிலேருந்து இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு போர்லன்னு கேட்டுக்கிட்டு இருக்கார். அப்போ துரியோதனர் பேசுறதெல்லாம் வந்து சஞ்சயன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கார் அங்கேருந்து. இதை தான் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பகவத்கீதை ஃபுல்லாக அந்த மாதிரி வந்துருது. துரியோதனன் வந்து மிக கர்வத்துடனும் தமக்கு தான் வெற்றி அப்படின்னு நினைக்கிறார். அதாவது பகவானை யாருமே வெற்றி பெற முடியாதுங்கிறத அவர் மறந்துட்டு வந்து மாயின் வசத்தில் வந்து துரியோதனன் பேசிக்கிட்டு இருக்கார். அதாவது ஒருத்தர் அதிகமான படைபலம் கொண்டிருக்கலாம், செல்வ பலம் இருக்கலாம், மேலும் வந்து அவருக்கு அதிகமான ஆரோக்கியம் இருக்கலாம், உடல் பலம், பல வீர கலைகளை கற்றுருக்கலாம். ஆனாலும் வந்து பகவானை எதிர்த்தாப்புல அவர் ஒருத்தர் இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து இவங்க படையை விட அதிகமான பலன் கிடைக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வாமன தேவ அவதாரத்தில் பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய குள்ள பிராமணனாக வருவார். வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3 அடி மண்ணு தான் கேட்பார் பலி மகாராஜிட்ட. அவர் ஒரு 3 அடி மண் கொடுக்கறதுக்கு என்ன அப்படின்னு சொல்லி அவர் சம்மதிச்சிருவார். அப்போ பலி மகாராஜோட அந்த யாகம் நடத்தக்கூடிய பலி மகாராஜோட குரு வந்து சுக்கராச்சாரியர் சொல்வார், இது வந்திருக்கிறது பகவான் விஷ்ணு, அதனால் உன்னோட எல்லா சொத்தையும் அவர் பறிக்கிறதுக்காக வந்திருக்கிறார், நீ அதனால் கொடுத்த வாக்கை வந்து இப்போ வந்து வேண்டான்னு சொல்லிடு, மறுத்துரு அப்படிங்கிறார். ஆனால் வந்து பலி மகாராஜ் தெரிஞ்சிருந்தும் இல்லை நான் வந்து வாக்கு கொடுத்தா தவற மாட்டேன்னு கொடுக்குறார். அப்போது எல்லாரும் பார்க்கும்போதுமே சபையில் ஒரு சின்ன சிறிய குள்ள வடிவத்தில் சிறிய பையன் மாதிரி தான் வருவார். அதனால தான் பகவானுக்கு வந்து அவரால் வந்து சிறியதுக்கு சிறியதாக, அதாவது அணு விஷ்ணு அப்படின்னால என்ன அர்த்தம்னா ஒவ்வொரு அணுக்குள்ளேயும் நுழைந்திருக்கிறான்னு அர்த்தம். அவர் இல்லாத இடமே இல்லை. விபுனா அவர் மாதிரி மிகப்பெரியவர் யாருமே கிடையாது.
இந்த மாதிரி ரெண்டு வகையான, இவ்வாறு ரெண்டு வகையான அர்த்தம் இருக்குது. பகவான் வந்து அவர் நினச்சாருன்னா அணுவை விட சிறிதாக ஆக முடியும். விஸ்வரூபம் காட்டியிருக்கார். எல்லா விதமான இது இருக்கிறதுலே அவர் மிகப்பெரியவர் ஆக முடியும். அதனால் துரியன் வந்து வெளிப்புறமான அந்த படை வீரர்களை நம்பி இருக்கார். ஆனால் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் நினச்சாருன்னா இந்த வாமனதேவ மாதிரி தான் 3 அடி மரம் நிலம் கேட்பார். ஒரு அடியில் வந்து இந்த பூலோகத்தை அளந்துடுவார், மேலே வந்து மேலோகத்தை அளந்துடுவார். 3 அடி மண் கேட்கும்போது தன் தலையை வச்சு அவர் வந்து சரணடைவார். ஆனால் பகவான் வந்து ஒரு தடவை கொல்லணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா அவரை யாரும் காப்பாற்ற முடியாது. பகவான் வந்து ஒரு தடவை காப்பாற்றணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா அவரை யாரும் கொல்ல முடியாது. அதனால தான் பகவான் என்ன முடிவெடுக்காரோ அதான் நடக்கும். மேலும் பின்னாடி நம்ம பார்ப்போம். அர்ஜுனன் பார்த்தீங்கன்னா சம்மதிக்க மாட்டார் போர் புரிய. ஆனால் பகவான் சொல்லுவார், அர்ஜுனா நான் ஆல்ரெடி எல்லாத்தையும் கொன்னுட்டேன், நீ ஒரு அம்பு மட்டும் விட்டுக்கணும். ஆனால் பகவான் முடிவுப்படி எல்லாமே நடக்கு. நீங்கள் நம்ம நினைக்கலாம் பகவான் ஏன் இந்த மாதிரி போரை நடக்க விடாமல் தடுத்துருக்கலான்னு. ஆனால் கிருஷ்ணனோட விருப்பம் போர் நடக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். ஆனால் இவங்க கௌரவர்கள் வந்து அவங்க பாண்டவர்களுக்கு காட்டுக்கு அனுப்பி அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய எதுவுமே கொடுக்கல. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இவங்க திரௌபதி ஒரு பெண்ணுன்னு பார்க்காம, அதுவும் அவங்களோட தம்பியோட மனைவின்னு பார்க்காம எல்லாரும் முன்னாடியும் அவமானப்படுத்துவாங்க. அப்புறம் அவர்களுக்கு காட்டுத்தீ வைத்தது, காட்டில் போகும்போது அவங்க வனவாசம் போது காட்டு தீ வச்சது, இந்த மாதிரி பல தவறுகள் செய்தனால பகவான் வந்து மொத்தமாக எல்லாரும் அழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டார். அதனால தான் பகவான் விருப்பப்படி தான் எல்லாம் நடக்குது. அந்த விருப்பப்படி எப்படி நடக்குதுன்னா, நம்மோட சுதந்திரத்தை தப்பாக பயன்படுத்தும் போது அவர் தண்டனை அளிக்க மாதிரி ஏற்பாடு செய்கிறார். நம்ம நல்ல விதமாக இருக்கும்போது அதுக்கேற்ற வந்து நம்மளுக்கு பலன் அளிக்கிறார். அதனால் நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ அதுக்கேற்ற பகவான் நம்மளுக்கு வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து அதுக்கான பலனை வந்து கொடுக்குறார். ஆனால் துரியன் வந்து வெளிப்புறமான பெரிய பெரிய வீரர்கள் இருந்தாலும் படை வீரர்கள் இருந்தாலும் ஏத்தாப்புல பகவான் இருக்கிறதுனால அவர் தான் வெற்றி பெறுவாருங்க மறந்துட்டு அகங்காரத்தினாலும் கர்வத்தினாலும் வந்து நான் ஜெயிக்க முடியும், பீஷ்மரை பாதுகாத்தா போதும் நம்மளுக்கு வெற்றி என்று ஒரு தவறான கணக்கு போடுறார். இந்த மாதிரி இந்த சுலோகம் வந்து அமைந்துள்ளது. அதனால் நம்ம படைபலமோ நம்ம பணபலமோ ஆரோக்கிய பலமோ இது வந்து என்றைக்குமே வந்து வெற்றி பெறாது. பகவான் நம்ம கூட இருந்தால் நம்ம எதுவுமே இல்லைனாலும் நம்ம வந்து ஜெயிக்கலாம் அப்படிங்கிறத அந்த ஸ்லோகத்து மூலமாக தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா.